தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளின் படைப்பு. தொடக்க நூல் அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் ஒன்று இரண்டு. தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவியிருந்தது. நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைவாடிக் கொண்டிருந்தது. எபிரேயர் ஒன்று பத்து. ஆண்டவரே, நீர் தொடக்கத்தில் பூவுலகிற்கு அடித்தளமிட்டீர். விண்ணுலகம் உமது கைவினைப் பொருள் அன்றோ? யோவான் ஒன்று மூன்று. அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் முதலில் படைத்தார். பின்பு சூரியன், சந்தின சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை படைத்தார். பின்பு எல்லா வகையான செடிகளையும் கனிதரும் மரங்களையும் அனைத்து விலங்குகளையும் பறவைகளையும் படைத்தார். கடைசியில் மனிதனை தமது சாயலில் அவரைப் போல் படைத்தார். அவர்களே நம் முதல் பெற்றோராகிய ஆதாமும் ஏவாளும். அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தில் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊதி மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். தொடக்க நூல் இரண்டு ஏழு. நாம் சுவாசிக்கும் காற்றை படைத்தவர் கடவுள். நம் அனைவருக்கும் தெரியும், கொரோனா காலகட்டத்தில் இந்நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆக்சிஜன் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பதை நாம் யாவரும் அறிந்திருக்கின்றோம். ஆக்சிஜன் கிடைக்காமல் அநேகர் இறந்தும் போனார்கள். சுவாசிக்கும் காற்று இல்லை என்றால் நம்மால் உயிர் வாழ முடியாது. ஆகவே நம்மை உயிர் வாழச் செய்கின்ற கடவுள் அனைத்தையும் நன்றாக படைத்தார். அகில உலகில் பல கோடி மக்கள் இருப்பினும் நாம் ஒவ்வொருவரும் தனித்துவம் வாய்ந்தவர்கள். நம்முடைய கண்களின் கருவொளியும் நம்முடைய கைரேகையும் தனித்துவமாக இருப்பதால் தான் அரசு அடையாள அட்டையில் இவை பதியப்படுகின்றன. அதாவது நம்முடைய கருவொளியும் கரு கருவிழியும் ரேகைகளும் எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் அது தனித்துவமானது. நம்முடைய இந்திய நாட்டில் ஏறக்குறைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகம். மேலும் இன்றைய உலக மக்கள் தொகை எட்டு கோடி கோடிக்கும் அதிக மக்கள் என்று கணக்கிடப்படுகின்றனர். அவ்வாறெனில் நாம் ஒவ்வொருவரும் எட்டு கோடி மக்களுக்கும் அதிகமான மக்களில் தனித்துவம் வாய்ந்தவராகவே இருக்கின்றோம். இன்னும் சிறப்பாக கூற வேண்டும் என்றால், இரட்டை பிரிவுகளாக இருந்தால் கூட இவர் இருவருடைய கைரேகையும் கருவிழிகளும் தனித்துவம் வாய்ந்ததாகவே சொல்லப்படுகின்றது.
இதை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்ப்போமெனில், கடவுள் எத்தகைய தனித்துவம் வாய்ந்தவராக நாம் ஒவ்வொருவரையும் படைத்துள்ளார் என்பதை உணர்ந்து கொண்டு கடவுளின் ஞானத்தையும் அவரது அன்பையும் உணர்ந்து உண நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதுவும் கடவுள் தமது சாயலாக நம்மை படைத்துள்ளார் என்பது நமக்கு சிறப்பு. இந்த அழகான உலகையும் அதிலுள்ள யாவற்றையும் படைத்த கடவுள் இப்பொழுதும் எப்பொழுதும் நன்றியுள்ளவராக நாம் இருக்க வேண்டும். அழகான ஏதேன் தோட்டத்தை கடவுள் மனிதனுக்காக உருவாக்கினார். ஆதாமும் ஏவாளும் கடவுளோடு ஏதேன் தோட்டத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் ஏவாளையும் மிகவும் அன்பு செய்தார். அவர்களோடு கடவுள் வாழ்வது போல நம்மோடும் வாழ விரும்புகின்றார். அனைத்தையும் படைத்த கடவுள். சி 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 இருநூத்தி எழுபத்தி ஒன்பது. தொடக்கத்தில் கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைத்த பொழுது என்று திருவிவிலியத்தின் தொடக்கமே இவ்வார்த்தையில்தான் தொடங்குகின்றது. நமது நம்பிக்கை அறிக்கை, அதாவது விசுவாச பிரமாணத்தில் முதல் வார்த்தையும் இவையே. இவற்றின் அடிப்படையில் விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல இறைவனை நம்புகிறேன் என்று துவங்குகின்றது. கடவுளின் மாட்சிமைக்காக இவ்வுலகு படைக்கப்பட்டது. சி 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 இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று. இந்த உலகு கடவுளின் மாட்சிமைக்காகவே படைக்கப்பட்டுள்ளது என்று திருவிவிலியமும் திரு அவையும் பாரம்பரியமும் இந்த அடிப்படை உண்மையை கற்றுத்தர ஓய்வதில்லை. இவ்வாறு படைப்பு பொருளை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். கடப்பு கடவுளின் படைப்புகள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது அவருக்கு என்றுமே நாம் நன்றி செலுத்த வேண்டும். கட என்றுமே கடவுளின் கட்டளையை கடைபிடித்து அவரை அன்பு செய்து வாழ்வோம். ஆமேன்.